ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
வணக்கம் கனகதாரா. மேற்கு தொடர்ச்சி மலை கொடைக்கானல் வட்டக்கானல் பகுதியில் கனமழை பெய்ததால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு கடந்த பதினோரு நாட்களாக தொடர்ந்து தடை விதிக்கப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வனத்துறையினின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழை நீர் கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் இந்த கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் நீரை பார்ப்பதோடு குளித்து மகிழ்ந்து செல்கின்றன. இந்நிலையில் கடந்த பதினோரு நாட்களுக்கு மேலாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் கும்பக்கரை அருவி பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் வருவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் அருவி பகுதியில் போட்டோ எடுக்கவோ செல்ஃபி எடுக்கவோ அருவியின் அருகில் சென்று பார்ப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் சுற்றுலா பயணிகள் சென்று விடாமல் இருப்பதற்கு தடை விதித்ததோடு அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் வனத்துறை ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் இன்னும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு முறையான அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் அதுவரை சுற்றுலா பயணிகள் யாரும் கும்பக்கரை அருவிக்கு வந்து ஏமாற்றம் அடைய வேண்டாம் என வனத்துறையினர் கேட்டுக்கொண்டனர். அது மட்டுமல்லாது தேனி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து பெய்து வருவதால் எல்லா அருவிகளிலும் அணைகளிலும் நீர் நிரம்பி வருகிறது. இதனால் எல்லா சோத்துப்பாறை அணை, மஞ்சளாறு அணை, வைகை அணை, முல் முல்லைப்பெரியாறு அணை உள்ளிட்ட அணைகள் நிரம்பி வருகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதன் அசோக்குமார்.